இறைத்துவம் பொருந்திய ஜோதிட அன்பர்களே, மிக அருமையான பதிவோடு அடியேன் அருள் கணபதி ஆச்சார்யா இணைந்திருக்கிறேன். இது அற்புதமான பதிவு. சனியே அதிர்ஷ்டக்கோள். ஒரு அற்புதமான வரலாற்று சம்பவம் இன்றல்ல நேற்றல்ல, கிபி 5ஆம் நூற்றாண்டிற்கு உங்களை அழைத்துச் செல்கிறேன். வாருங்கள் அன்பு நண்பர்களே. சோழ சாம்ராஜ்யத்தின் முற்காலம் கிபி 5ஆம் நூற்றாண்டு சுமதேவன் என்கின்ற அரசன் மிக பெரும் ஆட்சி நடத்தி வந்திருந்தார். அந்த அரசனுக்கு தன்னுடைய மனைவி கமலாவதியினுடைய அற்புதமான ஆசையின்படி ஒரு நல்ல குழந்தை பிறக்க வேண்டும் என்று அவரும் இறைவனிடத்திலே பிரார்த்தித்திருந்தார். கமலவதியும் தீவிர இறை பக்தர். சிவபெருமானை தொழாமல் அந்த நாள் அவருக்கு சிறப்பாக இருக்காது என்று நினைப்பவர். அதனால் ஒவ்வொரு முறையும் சிவனிடத்திலே வேண்டி வேண்டி, எனக்கு எத்துணை வேதனை கொடுத்தாலும் பரவாயில்லை, எனக்கு மிக நல்ல குழந்தை பிறக்க வேண்டும், அந்த குழந்தை மூ உலகையும் ஆள வேண்டும்படியாக அருள் செய்ய வேண்டும் மகாதேவா என்று வேண்டினார்கள். மகாதேவரும் சனி பகவானை இணைத்து கொண்டு ஒரு அற்புதமான லீலையை துவங்க ஆரம்பித்தார். இந்த குழந்தை பிறக்கும் நல்ல நாள் வேண்டும் என்பதற்காக அந்த ராணியார் தன்னுடைய ராஜகுருக்கள் ஐவரிடத்திலும் ஆலோசனை மேற்கொண்டார். ஐவரும் மிகச் சிறப்பாக இந்த ராணியாருக்கு ஒரு நல்லதொரு நாளையும் நல்லதொரு நாளிகையையும் குறித்து கொடுத்தார்கள். அந்த அமைப்பிலே கமலவதியின் கர்ப்ப நாள், அந்த பிரசவ நாள் சிறப்பாக அந்த அமைப்பிலே அமைந்தது. அவர்கள் வேண்டியபடி குழந்தை மிக அழகாக பிறந்தது. அந்த குழந்தை பிறந்த நட்சத்திரம் மாசி மாதம் சதய நட்சத்திரத்திலே பிறந்தது. SATHAYAM கோள் நிலைகளாக குரு பகவான் புரட்டாதியிலும், ரேவதியில் சனி பகவானும், அதே போல பரணியில் சுக்கிரனும், அதே போல செவ்வாயும், ரோகிணியில் மிக நல்ல முனைப்போடு இருக்கக்கூடிய கிரகமாக விளங்குகின்ற ராகுவும் இருந்தது. இந்த கோள்கள் எல்லாம் ஒரு மிகச்சிறந்த யோக அமைப்போடு இருக்கிறது என்று குருதேவரும் சொன்னார்கள். குருதேவரின் அருள்மொழி நிச்சயம் நடக்க வேண்டும் என்கின்ற பிரார்த்தனை அன்னைக்கு தொடர்ந்தது. ராணி அன்னைக்கு ராணி அன்னையின் வேண்டுதல் நாளுக்கு நாள் பலிதம் பட ஒரு நாள் இந்த குழந்தையின் கண்கள் சிவப்பாகவே இருந்தது கண்டு குருதேவரிடம் கேள்வி கேட்டார் ராணியார். ராணியாரின் கேள்விக்கு குருதேவர் பதில் சொன்னார். இந்த குழந்தையின் கண்கள் சிவப்பாக இருப்பதற்கு காரணம், நாம் குறித்த நாளிகை பிரசவ நாளிகையை விட ஒரு நாளிகை சற்று தள்ளியதால் இந்த குழந்தை சிவப்பாக பிறந்தது. இருந்தாலும் இந்த குழந்தை மூ உலகையும் ஆளும் நல்லதொரு சக்தி வாய்ந்த இறை குழந்தை என்று சொன்னார்கள். அதன்படி அந்த இறை குழந்தை பெரிதாக பெரிதாக ஒரு மாபெரும் அரசனானார். அந்த அரசன் பெயர் கோச்செங்கட் சோழன் என்கின்ற அமைப்பிலே பின்னாளிலே 63 நாயன்மார்களின் பட்டியலிலும் அந்த அரசன் இடம் பெற்றார். அந்த அரசன் ஒன்றல்ல இரண்டல்ல, 70 ஆலயங்களுக்கு மேலாக பேர் ஆலயம் எழுப்பி சிவபெருமானை சிந்தனையில் இருத்தி வழிபட்டு வந்தார். இவருடைய ஆலயங்கள் மிகவும் சிறப்பான மாடக்கோயில் அமைப்பை கொண்டிருக்கின்றன. அந்த ஆலயத்தில் ஒன்றாக நாம் பார்க்கின்ற திருவானைக்காவல் ஆலயம் மிகவும் பிரம்மாண்டமானது. சுந்தர சோழன் என்கின்ற அரசன் ராஜராஜ சோழனின் தந்தை தன்னுடைய பட்டயங்களிலே குறிப்பிடுகிறார். அன்பில் என்கின்ற ஊரில் இருக்கக்கூடிய பட்டயத்திலே குறிப்பிடுகிறார், நாடு முழுவதும் சிவபெருமானுக்கு செங்கண்ணன் தான் மிக மிக அற்புதமான கோவில்களை கட்டியிருக்கிறார், அவரை தொடர்ந்துதான் நாங்களெல்லாம் ஆலயங்கள் நிர்மாணித்தோம் என்று புகழ்பட பேசியிருக்கிறார். திருமங்கை ஆழ்வார் கூட தன்னுடைய திருநாரையூர் பாசுரத்தில் சிவபெருமானுக்கு 70 கோவில்களை எடுத்த அமைப்பினை மிகச் சிறப்பாக விளக்குகிறார். அதோடு வைணவ ஆலயத்திற்கும் அவர் வந்து வழிபடுவார், அந்த ஆலயமும் அவராலே எழுப்பப்பட்டது என்று கூட திருமங்கை ஆழ்வார் சொல்கிறார். சேக்கிழார் செங்கண்ண சோழனை, செங்கற்சோழன் நாயனாரை மிக அற்புதமான தன்னுடைய வரிகளில் புகழ்ந்து புகழ்ந்து பாடியிருக்கிறார். ஆக இம்மன்னனை மிக அற்புதமாக திருஞான சம்பந்தரும் தன்னுடைய பாசுரத்திலே பாடியிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, திருநாவுக்கரசர், சுந்தரர் ஆக மூவரும் தேவாரத்தை உருவாக்கிய மூவரும் இந்த அரசன் முன்னோடி அரசன், சிவபக்தியிலே சிறந்த அரசன் என்றெல்லாம் புகழ்ந்திருக்கிறார்கள். ஆக இந்த அரசனின் வெற்றிக்கு காரணமான கோலாக சனி தேவர், சனி பகவான் இருந்திருக்கிறார். அவரே அதிர்ஷ்ட கோலாக விளங்கி இருக்கிறார் என்பதை நாம் பார்க்க முடிகிறது. அன்பு நண்பர்களே, மிக்க நன்றி.